ஓகே.
நன்றி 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 சார்.
இங்க பாரு, இந்த பிள்ளை பாரு சித்தப்பா, முதல்ல இருக்கு போற மாதிரி வந்திருக்க பாரு.
நீ அந்த நினைப்புல தான் இருப்ப போல. ஆமா, அப்பா சொல்லியிருக்காரு, காட்டுக்கு போங்க காவல் பாருங்க,
ஓகே, நன்றி, வணக்கம்.
காட்டுக்கு போங்க காவல் பாருங்க, கண்ணு கருத்துமா போய் காவலை பாருங்க. திணை விதைச்சிருக்கேன், கருந்தனை செந்தனை ரெண்டு திணைகள் விதைச்சிருக்கேன்.
செந்தில் ப்ரோ உள்ளவரு.
முருகனுக்காக விதைப்படுத்தினேனா.
அறுவடை பண்ணணுமான்றேன்.
இப்பதான் காவலுக்கே போறோம். காவலை பார்த்து தான் அறுவடை பண்ணணும். அதெல்லாம் அப்பா சொல்ல பேச்ச கேட்டு காவலுக்கு போனா நான் வந்துட்டு தோழி ஒருத்தி இருக்காங்க. தோழினான தோழி, அழகான தோழி, அழகுனான அழகு, அப்பேற்பட்ட அழகு அவ.
கூப்பிடு கண்டார ஓலியம்.
அவளை பார்க்கும்போது பெண்ணிற்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேர் அழகியா இருக்கா. அவளுடைய அழகெல்லாம் சொன்னாதான் அவ வருவா. அவ எப்படி அழகா இருப்பான்னு சொல்லு.
ரெண்டு பேர் வந்தீங்க.
ஏய், என்ன ரகசியம் பேசுற? அடியாத்தி அடியாத்தி
அடி ஆத்தி
அடியாத்தி அடியாத்தி, என்ன காதலிக்க மறுக்கிறியே கருவாச்சி. ஓ கண்ணை பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, ஓ சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனண்டி. அடியாத்தி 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 அடியாத்தி, என்ன காதலிக்க மறுக்கிறியே கருவாச்சி. ஓ கண்ணை பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, ஓ சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனண்டி. பின்னலிட்டு என் உசுர முடிச்சு போட்டா, யாரும் இல்ல நேரத்தில தனியா சுத்த விட்டா. பின்னலிட்டு என் உசுர முடிச்சு போட்டா, யாரும் இல்ல நேரத்தில தனியா சுத்த விட்டா. அடியாத்தி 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 அடியாத்தி.
அடி ஆத்தி
காவேரி கரையோரம் காத்திருக்கும் பூங்குயிலே, அந்த மக உன்னை பார்க்க ஆசையோடு காத்திருந்தேன். காவேரி கரையோரம் காத்திருக்கும் பூங்குயிலே, அந்த மக உன்னை பார்க்க ஆசையோடு காத்திருந்தேன். நாலு நாளா காத்திருந்தேன், ரப்பகல தூக்கமில்லை. நாலு நாளா காத்திருந்தேன், ரப்பகல தூக்கமில்லை. ஓ கண்ண குழி ஓரம் நான் முத்தமிட நேரம், அடிக்கடி நானும் உனக்கை மூடிக்க நேரம். அடியாத்தி
அடி ஆத்தி ஆத்தி ஆத்தி.
அடியாத்தி அடியாத்தி கள்ளி செடியினில காதல நான் எழுதி வச்சேன், கருத்தவனை உன்னை பார்க்க காதலுக்க காத்திருந்தேன்.
ஏய் அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, அம்மா.
கள்ளி செடியினில காதல நான் எழுதி வச்சேன், கருத்தவனை உன்னை பார்க்க காதலுக்க காத்திருந்தேன். ரத்தத்துல பொட்டு வச்சேன், நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சேன், ரத்தத்துல பொட்டு வச்சேன், நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சேன்.
ஓ
அடப்பட்ட மர மாட்டம் நான் ஒத்தையில நின்று அட சத்தியமா காதலிக்கிட்ட சரமாக கேட்டேன்.
அடியாத்தி அடியாத்தி.
அடியாத்தி அடியாத்தி என்ன காதலிக்க மறுக்கிறியே கருவாச்சி, ஓ பார்த்ததும் நான் கலங்கி போனடி, ஓ சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனடி. ரெட்டச்சட பின்னலிட்டு என் உசுர முடிச்சு போட்டா யாரும் இல்ல நிலத்திலே தனியா சுத்த விட்டா. அடியாத்தி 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 அடியாத்தி.
ஓ ஹலோ ஹலோ.
இப்ப ரசிகர்கள் உண்மையுமே இப்பதான் ரசிகர்களா இருக்காங்க. நீங்க மட்டும் விடிய விடிய எந்திரிச்சு போகாம இருந்தீங்கன்னா நாடக வெற்றியோ வெற்றிதே. முருகனை பார்த்ததும் போயிருவியா?
அப்படின்னு எது முருகனை பார்க்கவா?
முருகன்னா உயிரா? அப்ப வள்ளிக்கு என்ன பண்றது?
நான்
வள்ளி வேண்டாமா?
முதல்ல சொல்லியிருந்தா பல்டி முருகன் இங்க ஆறு ஒண்ணு கமிச்சு விட்டு திருப்பம்ல.
ஏ, எந்த முருகனை சொல்றாங்க, நீ எந்த முருகனை சொல்ற?
ஓ ஹலோ.
அவங்க சொல்றது முருக பெருமானை. ஆமா, முருக பெருமானை மட்டும் பார்த்துட்டு போனா பத்தாது, அவர் கல்யாணத்தையும் பார்த்துட்டு போகணும். ஆமா, அதான் தோழி ஒருத்தி இருக்கா, அவளை சொல்லிடுமா? அது என்னடி பண்ற?
ஒட்டல ஒட்டல கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே முக்குரோட்டிலே. ஏய் ஏய்.
ஒட்டட ஒட்டட கப்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்திலே, ரெண்டு புள்ளைய பக்கத்திலே. அந்த கதைய என்ன சொல்ல, அந்த கதைய என்ன சொல்ல.
கொய்யா மரம் ராசா குழந்த நாரு வச்ச மரம்.
கொழுந்தனாரு வச்ச மரம்,
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு குழந்த நார வச்சுக்கிட்டு, குழந்த நார வச்சுக்கிட்டு. வச்சு ஓரம் மங்க மரம் ராசா மாமனாரு வச்ச மரம்.
ஓ மாமனாரு வச்ச மரம்.
மங்க காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டு, மாமனார வச்சுக்கிட்டு. அப்புறம் மாமா எல்லாம் நல்லா இருக்கேலா?
ஏய், உன்னை வச்சு தாண்டி நானே இருக்கேன்.
நல்லா இருக்கேன் மாமா. எதுல ஒண்ணு இருக்கிறிய?
எது இதே கண்டா உணவா எப்படி ஆகிட்டேன் பாரு.
ஆத்தாடி அடி கும்மிடி பிடிவிய.
யாரு செத்த ரோகம் இந்த பாடு வருது.
இருக்கட்டும். உசுரா கிடைச்சா?
ஏய், என்னைய கூட ஒரு பக்கம் விட்டு சரவணிட்ட மாட்டிடாத, அவன் கொன்றுவியா.
ஆத்தாடி சரி இருக்கட்டும், பரவாயில்ல. வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும்.
சரி,
நந்தவனம் நாங்க மட்டும் போனா நல்லா இருக்குமா?
அப்புறம் என்ன, நீங்க எங்க போனாலும் நான் கூடவே வர்றேன்டி.
நீங்கள் வரணும் மாமா. நீங்க வந்தா தான் இடத்துக்கே சிறப்பு. அப்படி இருக்கணும் மாமா. அதனால வள்ளியம்மாவை பார்க்கணும்.
சரி, யாரது?
அதுக்கு முன்னாடி இன்னொருத்தி இருக்கால்ல தோழி, அவளை பாத்துடலாமா?
ஆமா ஆமா, செகப்பழகி.
அடிய வாடி
ஆஹா.
வாடி வா. ஆட்டி அழைச்சவளை வீட்டை கெடுத்தவளை.
யாருகிட்ட போய் நாங்க எடுத்து
இல்லடி, வீட்டெல்லாம் கெடுக்க கூடாது, சுத்தமா வச்சுக்கணும்.
சுத்தமா வச்சுக்கணும். அப்படி சொல்லு. நல்லா இருக்கியா?
நான் பெரிய ஆஸ்பத்திரியில இருந்தா வந்து
யாரை பார்த்தாலும் உனக்கு நல்லா இருக்கலன்னு கேட்கணும் முடி.
அப்படி கேக்குறியா?
ஆமா, நல்லா இருக்கியல, இவ்வளவு அழகா இருக்கியல, உன் முகம் பளபளன்னு மின்னுது இல்லையா?
நல்லா இருக்கண்டி. ஆமா சரி.
இந்த அழகின் ரகசியம் என்ன?
கோமண சோப்பு போடுறேன், கோபுரமா இருக்கு சோப்பு.
கோமண சோப்பா? இப்படி தெளிவா சொல்லு.
ஒண்ணு இருக்க சிப்ப திறந்துக்கிட்டு போ. வழக்கமா இருக்கு. யாருக்கு வந்து கேட்கிறா பாரு.
என்ன
ஒரு பொம்பளைக்கு வந்து ஒண்ணு கடிக்க எப்படி போகணும் அப்படின்னா
அந்த அளவுக்கு நீயே வச்சுக்கிற?
என்னத்த?
நீ ஏற்கனவே அவருக்கு ஏதோ ஐடியா சொல்லி போகல, அந்த பழக்க தோசையில வந்து கேட்கிறாரு.
இல்லடி, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யாரு?
சரி, கூந்தல் இருக்குல்ல, எப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு?
ஆமா,
இப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு, என்ன காரணம்?
என் கூந்தல் இப்படி கரு கருன்னு வளர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
மைச்செட்டுக்காரர் மூத்திரத்தை வாங்கி தேய்க்கிறேன். ஏன் நீ மட்டும் வாங்கி தேய்ச்சி பாரு, கரு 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 கருன்னு நின்று முடியுதே.
எங்க சைஸ் வேற மாதிரி கட்டுற, கையை ஒடிச்சிரு அதோட.
முன்னாடி ஓட்டுருந்தா முன்னாடிதான் வளரும்.
நீங்க நல்லா பாருங்கன்னு சொன்னாங்க, பாடுறீங்களா?
நீ மட்டும் பாடு, அதை எப்படி வாங்கி பாருன்னு மட்டும் பாரு.
உன் நெஞ்சுக்குள்ளே நின்னாதுன்னு சொன்னா தெரியுமா?
அது பழைய துணியும் கொட்டாங்குச்சியும் உனக்கு தெரியுமா?
செயற்கையா
நான் எப்பயுமே உண்மை தாண்டி சொல்லுவேன்.
பூவே பூச்சூடி கூடவா?
என் நெஞ்சில் பால் பீச்சவா.
எத்தனை லிட்டர் பீச்சுவோம்?
45 லிட்டரு.
கறவை மாடா பசு மாடா?
எரும மாடு.
நீயே ஒத்துக்கிட்டா சரி.
இல்லடி, அதுலதான் பால் திக்கா வருமா.
அத்தை மகளே என்ன மசித்துக்குன்னு கேக்குது.
நீ சப்பு கீழே சூப்பர் பாட்டி அது.
தேன்கிண்ணம் தேன்கிண்ணம்
தேஞ்சு போச்சு எங்கிட்டும்,
பால் வண்ணம் பால் வண்ணம்.
பழசா போச்சு ஓங்கின்னும்.
நீ எப்ப பார்த்தா பழசா போச்சுன்னு விளக்கமாறு பிய்ய உனக்கு.
போன வாரம் புதன்கிழமை பார்த்தேன். வேற மாதிரி வாங்கிக்கிடுவோம்.
நான் ஒரு சித்து
சக்கரை பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, தண்ணி இருந்தும் கப்பு இருந்தும் குண்டி கழுவவில்லை.
கிறங்க இதையெல்லாம் கேட்கணுமா?
சும்மா
உன்னை வெள்ளாவி வச்சு தவளத்தாங்களா?
உன்னை மண்ணாக்க தூக்கி போட்டு
அது வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களான்னு வரும்.
பாட்டை மாட்டி விட்டாங்கல்ல.
நீ மாத்திட்டேன்னு சொல்லு.
சரி,
ஆசையினாலே மனம்
அடியில தொங்குது கணம்.
எவ்வளவு பெருசு.
3.75 கிலோ.
இப்படியெல்லாம் பாடக்கூடாது. சரி, எனக்கு ஒரு சந்தேகம் முடியும். உங்க அம்மா போன கல்யாணம் வச்சாங்களா?
என்ன சொன்ன? கல்யாணம் தானே? அடி அதை ஏன்டி கேட்கிற?
ஏண்டி
ஏன்னா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. யாரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க தெரியுமா?
யார கல்யாணம் வச்சாங்க?
மைச்சீட்டுக்காரன்.
மைக் செட்டுக்காரா? இவரா?
இவர் இல்லடி, எங்க ஊர் மைச்சீட்டுக்காரன்.
உங்க ஊர்ல உள்ள மைக் செட்டுக்காரா? சரி,
கல்யாணம் பண்ணி வச்சாக்க முத ராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
அவன் பாட்டுக்குள்ள மைச்சீட்டை கட்டிக்கிட்டு விளம்பரப்படுத்த ஆரம்பிச்சுட்டேன்.
என்ன விளம்பரப்படுத்தினாரு?
எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும் போது கிராம பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து ஃபர்ஸ்ட் நைட்டை கண்டு கழிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு.
திருவிழா வந்திருந்து ஃபர்ஸ்ட் நைட்டை கண்டுகளிக்கணும்.
இந்த திருநெல்வேலிக்கு ஊருக்கே படம் போட்டு காமிச்சிட்டியா போல.
அவர் வந்து மைக் செட்டுக்காரர்ல, அது மாதிரி அறிமுகப்படுத்துறதுல அவரும் சொல்லிட்டாரு. அந்த பழக்க தோசை முடியும் அவருக்கு.
அதோட அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் யாரை கல்யாணம் பண்ண தெரியுமா?
யார கல்யாணம் பண்ண?
பஞ்சர் கடைக்காரன்.
அப்புறம் என்ன பச்சை ரொட்டியாவது நம்ம கட்சி ஊத்திடுவார்ல.
அப்படி தானே நானும் நினைச்சேன். முத ராத்திரி அன்னைக்கு என்னென்ன கொண்டுட்டு வரலாம்,
என்ன கொண்டு வரலாம்? ஒரு பால் பழம்லாம் கொண்டு வரலாம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கொண்டு வரலாம்ல.
ஆமா, என்னென்ன கொண்டு வந்தாரு?
இவன் என்னென்ன கொண்டு வந்தேன் தெரியுமா? ஒரு வாளி நிறைய தண்ணி, ஒரு ஏர் அடிக்கிற பம்பு, இந்த பஞ்சர் போனாக்க பஞ்சர் தேய்ச்சிக்கிட்டு விட்டு அவர் தேப்பு கட்டை, அந்த தேப்பு கட்டை ஒண்ணு, ரவுண்டா ஒரு ஸ்டிக்கர் ஒண்ணு.
தண்ணி, பம்பு, தேப்பு கட்டை. சரி,
இவன் வந்துட்டே என்ன பண்ணிட்டேன் தெரியுமா? முத ராத்திரி அன்னைக்கு என்னை தூக்கி கொண்டு வாளிக்கிற ஓட்ட அமுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
என்ன பண்ணாரு? உன்னையே வாழைக்கிற ஓட்ட வைக்கிட்டாரா?
என்னை பார்த்தா அவனுக்கு சைக்கிள் டீப்பு மாதிரியே தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. வாளிகள் தூக்கி கொண்டு போட்டு அமுக்க அந்த நேரம் பார்த்து திடீர்னு ஒரு குசு ஒண்ணு வர, இங்க தாண்டா பெரிய பஞ்சரா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நான் மறுக்க தேய்ச்சிக்கிட்டு ஒட்ட ஆரம்பிச்சுட்டேன்.
நேரா கேட்டாங்க. ஒருவேளை கொட்டாய் இருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்?
வியாபாரியில ஒட்டியிருப்பேன்,
மூக்குல இருந்து மூச்சு வந்துருந்துச்சுன்னா
ரெண்டு ஸ்டிக்கரை டபுளா வச்சு ஒட்டியிருப்பேன்.
அதோட உனக்கு சோழி முடிஞ்சிருக்கும்.
அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் யாரை கல்யாணம் பண்ண தெரியுமா?
யார கல்யாணம் பண்ண?
கபடி பிளேயர்.
அப்புறம் என்ன நல்ல விளையாட்டு வீரன் ஆச்சுல.
அப்படி தாண்டி நானும் நினைச்சேன். முத ராத்திரி நோக்கி என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
அவன் பாட்டுக்கு வந்துக்கிட்டு கபடி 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 கபடின்னு பாடி வார வந்து ஏற்கோட தொட்டுட்டு ஓடி போச்சிருக்கேன்.
ஏன்
ஒரு தடவைனாச்சும் வந்து டேஸ் அடிப்பான்னு பாக்குறேன், அவன் வந்து டேஸ் அடிக்கவே இல்லை. அப்புறம் அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டியா? அப்புறம் என்ன பண்ண?
அதுக்கப்புறம் யாரை கல்யாணம் பண்ண தெரியுமா?
யார கல்யாணம் பண்ண?
பாம்பாட்டி.
அப்புறம் என்ன பாப்பா காட்டியே உன்னை கஞ்சி ஊத்திடுவாங்கல்ல?
அப்படி தாண்டி நானும் நினைச்சேன், எப்படி பாம்பை காட்டியாச்சு நம்மளை காப்பி ஆத்திருவேன், இல்ல காப்பாத்திருவேன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
காப்பி ஆத்துறாரா? காப்பாத்திடுவாரு.
முத ராத்திரி எனக்கு வந்து பேசாம உட்காந்துருந்தேன். இப்ப என்னடா தின்னு குடிச்சு பேசாம உட்காந்துருக்கானே, பாம்பை காட்ட வேலையை நீ எப்ப தாண்டா பாம்பை காட்டுவேன் அப்படின்னு கேட்கிறேன்.
சரி.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என் பாம்பு சும்மா எல்லாம் கிளம்பாது, மகுடிய வாயில வச்சுக்கிட்டு ஊதணும்னு.
அப்புறம் அப்புறம் என்ன ஊத சொல்ல வேண்டியதானே?
அவன் ஊதுனா கிளம்பாதான், நான் ஊதுனா தானே கிளம்புமா?
நீயாவது வாங்கி ஊதி தொலைய வேண்டியதானே?
அப்படி தாண்டி மகுடிய வாங்கிக்கிட்டு ஊதுறேன். அவன் பாம்பு தலையை தூக்கி எனக்கு வணக்கம் கூட சொல்லல
ஒருவேளை அது செத்த பாம்பா இருக்குமா?
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பெரிய கட்டி சூடமா வாங்கி தலை மேல பத்த வச்சு கொளுத்தி விட்டு வந்துட்டேன்.
சாகாம கிடந்தாலும் அதோட
பாம்பும் குலோசு, பாம்பாட்டியும் குலோசு. ஆமா, அதனால இப்ப யார கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறது தெரியுமா?
அப்ப என்ன சொல்ல வரீங்க? யார கல்யாணம் பண்ண போறீங்க?
நம்ம விஜயகுமார் வயசுக்காரத்தே.
மறுபடியும் மைக் செட்டுக்காரரா? ஏன்
விஜயகுமாருங்கிற பேரை மாறி காலையில என் பேர் கும்பராணிங்கிற பேர்ல ஓடணும்.
அதுக்கு ஐடியா பண்ணிட்டேன். மைக் செட்டை எவ்வளோ பேச, அதோட அவர் காலையில கஞ்சி கிடைக்காது வீட்டுல.
எதுக்கு எதுக்கு கஞ்சி நான் ஊத்துவேன், உனக்கு என்ன?
அவர் பொண்டாட்டி கல்யாணம் ஆயிடுச்சானே, பொண்டாட்டி கஞ்சியே ஊத்தாது உனக்கு
அவர் என்ன கல்யாணமே பண்ணல, நான் இருக்கும்போது யாரை கல்யாணம் பண்றது? எங்க வேற வேற யாராச்சும் கல்யாணம் பண்ண சொல்லி விழுந்துக்கிட்டு குஞ்ச கடிச்சு போடுவேன்.
கல்யாணம்.
நான் அப்பேற்பட்ட ஆளு தெரியுமா உனக்கு?
அப்புறம் என்னடி பண்ணுவ?
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்புறம் என்ன கோயிலுக்கு உனக்கு என்ன பொறாமையா?
செத்து போயிடுவாருடி.
எதுக்கு அடி போட்டு எதை?
வாய வச்சு கடிச்சிட்டேனா சங்கு
நீ சங்க கடிக்கிறது இல்லையா? இது
குறவலைய கடிச்சுன்னா அதோட செத்துருவாரு.
அதல்லடி. ஆமா இருக்கட்டும், பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம நந்தவனத்துக்கு போகணும்.
ஆமா, யார் யார் போனா
நந்தவனத்துக்கு போகணும்னா யார் யார் போகணும்? அதை தாண்டி உங்ககிட்ட கேட்கிறேன்.
உனக்கு தெரியாதா?
எது இல்லை உனக்கு சொன்னாரு
அப்பா உன்கிட்ட சொல்லலையா? நீ அப்பாட்ட போனியா இல்லையா?
யாரு?
என்ன
அப்ப என்னை பார்த்தா கிழட்டு முட்டாக்கிட்டியா?
ஏய் விஷயம்லாம் கேட்கறத போனியா இல்லையான்னு கேட்ட.
விளக்கமாறு குஞ்சு குஞ்சு யார
நீ என்ன லூசு மாதிரி
குண்டூசி எதுல கிடக்குதுங்க?
ஊமையை பிடிக்க எதிர கொண்டாந்த ஓட்ட இடிக்கிட்டு கிடக்குற?
குண்டூசி காலில் குத்தி போட்டு
குண்டு ஊசி எதிர போயிட்டு போயிட்டு கிடக்குது. குண்டு ஊசி நினைச்சிட்டு குண்டில அடிச்சுட்டு போற நீ. குண்டு ஊசி எடுக்கிறியா வந்தியா இல்ல குண்டில அடிக்க வந்தியா நீ?
உன் காலில் குத்திருமுடி
கேளு. அவர் ஒரு நோக்கமாவே தெரிகிறார் உன் மேல, ஒழுங்கா இருந்துக்க.
அந்த ஊசி குத்துனாலும் பரவாயில்ல, ஓ ஊசி பார்த்தா குத்தாம இருந்தாச்சு.
பாத்துக்கடியே. அத்தனை தண்ணி போஸ்ட் மரத்துலயே இருக்கேன்.
ஆமா ஆமா, இங்க ஏன்னா இங்க புல புலன்னு தள்ளிடுவாங்க, ஒரு துருத்தியும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கிட்டிலே விளையாட முடியும்.
இதே கந்தவனவா எப்படி ஆக்கிறேன் மட்டும் பாரு.
என்ன அங்க பேண்ட்டுகள் என்ன கிடக்குது, அதுதான் இங்க பாவாடைக்குலையும் கிடக்குது. வேலையை பார்த்துட்டு பேசா மாமிக்கிட்ட உட்காரு.
அப்புறம் ஏன் பக்கத்துல உட்கார சொன்ன?
என்னது என்ன பண்றது, பயமா இருக்குடா.
வண்டியில வரையில
நம்மளுடைய குல கடவுள் யாரு?
எம்பெருமான் முருகப்பெருமான்.
எம்பெருமான் முருகப்பெருமான். அவர் வணங்கிட்டு வந்த வேலையை அழகான பழனி மலை ஆண்டவா,
ஆமாடி. உன்னை அனுதினமும் அடியில் விட்டு நோட்டவா.
அப்பத்தே அவர் பழனிமலை எப்படி தெரிச்சு ஓடுவார்னு பாக்குறேன்.
அதெல்லாம் போக மாட்டாரு.
ஏற்கனவே அவர் இங்க கோமணத்தோட இருக்கிறாரு. நீ என்ன செய்யலாம் இருக்க?
நீ போய் அந்த கோமணத்தை அவுத்து விடு, நான் போய் பாத்துக்கிறேன்.
அப்ப நீ என்ன செய்வ? எதை
ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன்.
முகரா கட்டிய பாரு, ஆளை எப்படி கோயில் அடிச்சுட்டு தாண்டி இருப்பாங்க.
சும்மா இருடி.
உலகத்திலே கண் கண்ட தெய்வம்னா யாரை சொல்லியிருக்காங்க?
தாயும் தந்தையும்.
தாயும் தந்தையும்.
ஆமாடி.
அப்ப என்னோட தாய் தந்தை வணங்கிட்டு வள்ளியம்மா சந்திச்சிருமா?
ஆமா.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை,
தம்பி கொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லை.
ஓ முகர கடையை பாரு, முகர கடையை ஐட்டம் வேணும் பாரு, அதுக்கப்புறம் எக்கோ வேற வைக்கிறேன்.
என்ன அது? ஆமா, நீ புருஷன் எல்லாம் இப்ப வைக்கத்தானே செய்வாரு.
ஒப்பா இருக்குல்ல, அதனால அம்மா கூப்பிடுமா?
அம்மா கூப்பிடலாமே.
அம்மா.
அம்மா.